வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழகத்துல இடைத்தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ஒரே சட்டமன்ற தொகுதி விளவங்கோடு. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இப்போதைய நிலவரம் என்ன, அங்கு நான்கு முனை போட்டி நிலவக்கூடிய நிலையில யாரு முன்னிலை வகிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். விஜயதரணி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஹாட்ரிக் வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதி தான் விளவங்கோடு. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அவங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து முற்றா விலகி பாஜக ஐக்கியமாயிருந்தாங்க. தொடர்ந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்திருந்தாங்க. இதை தொடர்ந்துதான் அந்த தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த இடைத்தேர்தல்ல யாரெல்லாம் இப்ப களத்துல இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்தலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் தாரகை கத்பர்ட் அப்படிங்கக்கூடியவங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அஇஅதிமுக சார்பில் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் நந்தினி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பில் ஜெமினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் களத்துல இருக்காங்க. இதுல முதன் முதல்ல விஜயதரணி ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்ல, நான் நீண்ட காலமா எம்பி தேர்தல்ல போட்டியிடக்கு சீட் கேட்டேன், எனக்கு சீட் தரல அப்படின்னு சொல்லிதான் அங்க இருந்து ராஜினாமா பண்ணாங்க. அவங்க ராஜினாமா பண்ணதை தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல்ல நான்கு முக்கிய கட்சிகளுமே பெண் வேட்பாளர்களை தான் களமிறக்கியிருக்காங்க. முதல்ல இந்த தொகுதிக்குள்ள எந்த அளவுக்கு சமூகங்களுடைய வாக்குகள் இருக்கு, அது எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பேசலாம். இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது நாடார் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியா இருக்கு. அதே மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள சிறுபான்மையினரும் ரொம்பவே கணிசமான அளவுக்கு இருக்காங்க. அதற்கு அடுத்த இடத்துல இந்த சட்டமன்ற தொகுதியில கணிசமான அளவுக்கு நாயர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு. நாயர் சமூகம் சற்றேறக்குறைய ஒரு ஒன்பதரை சதவீதம் அளவுக்கு இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்காங்க. இந்த நேரத்துலதான் காங்கிரஸ் கட்சி சார்பில் மீனவர் சமூகத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அப்படின்னு சொல்றவங்க இறக்கி விடப்பட்டிருக்காங்க. தாரகை கத்பட்டுக்கு இங்க சீட் கிடைச்சதனுடைய பின்னணியே ரொம்ப சுவாரஸ்யமானது. கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தமா ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் அதிகமான மீனவர் வாக்கு வங்கி இருக்கு. அந்த மீனவர்கள் வாக்குகள் வருகிற பாராளுமன்ற தேர்தல்ல காங்கிரசுக்கு அளிக்கணும்னா காங்கிரஸ் கட்சி மீனவர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். இன்னும் சரியா சொல்ல போனா லூர்தம்மாள் சைமன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கர்ம வீரர் காமராஜருடைய அமைச்சரவையில தமிழகத்தினுடைய இரண்டாவது பெண் அமைச்சரா இருந்தாங்க. அதற்கு பின்பு இத்தனை ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி மீனவ பிரதிநிதிகளை உருவாக்கல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு பொதுவெளியில ரொம்பவே பகிரங்கமா மீனவர்களால முன்வைக்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் பாராளுமன்ற தேர்தலில் எங்க தங்களுக்கு எதிராக மீனவர்கள் திரும்பிடுவாங்களோ அப்படிங்கக்கூடிய அச்சத்துல காங்கிரஸ் கட்சி மிக துல்லியமா காய் நகர்த்தி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு மீனவர் சமூகத்தை சேர்ந்த தாரகை கத்பர்ட் அப்படிங்கக்கூடியவங்களை வேட்பாளரா களமிறக்கியிருக்காங்க. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில மொத்தம் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாக்கு வங்கிங்கிறது ஒன்னரை சதவீதம் தான். அப்படின்னா இங்க அவருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, அந்த தொகுதியினுடைய கல்ச்சரை பொறுத்தவரை ஜாதி பார்த்து வாக்களிக்கக்கூடிய கலாச்சாரம் அப்படிங்கிற ஒண்ணு அந்த தொகுதிக்குள்ள இல்ல. அதனாலதான் மைனாரிட்டி சமூகமா இருக்கக்கூடிய, அதாவது அந்த தொகுதிக்குள்ள வலுவாக இல்லாம இருந்த விஜயதரணி அவர்களால தொடர்ந்து மூன்று முறை அந்த தொகுதியில ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அந்த தொகுதியினுடைய அரசியலை பொறுத்தவரை அங்க இருக்கிற வாக்காளர்கள் ஒரே ஒரு ஒற்றை புள்ளியில வாக்களிக்கிற கலாச்சாரம் தான் தொடருது. அதாவது இது என்ன கலாச்சாரம்னு பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்துரும் அப்படிங்கக்கூடிய அச்சத்துல அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள்லாம் ஒரு சேர சேர்ந்து காங்கிரஸ் ஆதரிக்கிறதுங்கிறது நீண்ட காலமா தொடர்ந்துட்டு இருக்கு. சோ மீனவர் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு அந்த மாவட்டம் முழுவதும் நல்ல பேரை வாங்கி கொடுத்தாலும் கூட தொகுதிக்குள்ள மீனவராக களமிறங்கி இருக்காரு தாரகை கத்பர்ட், மீனவர் சமூகத்தை சேர்ந்தவராக களமிறங்கி இருக்காரு. சோ அதே நேரத்துல அந்த தொகுதிக்குள்ள அவரும் ஒரு சிறுபான்மை அப்படிங்கறதுனால, ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கறதுனால தொகுதிக்குள்ள பரவலாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டுகள், காங்கிரஸ் கட்சியினுடைய ஓட்டுகள், அந்த தொகுதிக்குள்ள ரொம்ப வலுவா இருக்கக்கூடிய இடதுசாரிகளுடைய ஓட்டுகள், இதெல்லாம் சேர்ந்து தாரகை கத்பட்டுடைய பலமாகுது. சரி, பாஜகவினுடைய வேட்பாளர் நந்தினியினுடைய பலம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவருக்குடைய மிகப்பெரிய பலமா இருக்கிறதும் பலவீனமா இருக்கிறதும் ஒரே விஷயம் தான். அவர் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர். நாயர் சமூக வாக்கள் அங்க ஒரு ஒன்பது சதவீதம் தான் இருக்கு. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்துல நலிவுற்ற பொது பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாங்க. சோ அதனால அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய நாயர் சமூக வாக்குகள் எல்லாமே பாஜக பக்கம் தான் திரண்டு இருக்கு. சோ அந்த வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்யறதுக்காக நந்தினிய களமிறக்கியிருக்காங்க. இருந்தும் தொகுதிக்குள்ள ஒன்பது சதவீதம் தான் நாயர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி இருக்கு. அவர் பாஜகவினுடைய பத்தாண்டு கால மத்திய அரசினுடைய பணிகள் தனக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லி களப்பணி ஆற்றிட்டு இருக்காரு நந்தினி. இருந்தாலும் நந்தினிக்கு பெரிய அறிமுகம் தொகுதிக்குள்ள இல்ல. புதுசா அவரை டக்குன்னு வேட்பாளரா அறிவிச்சுட்டாங்க. பக்த சிங் அப்படின்னு ஒருத்தர் குளித்துறையில முன்னாள் நகர பொறுப்புகள் எல்லாம் இருந்தாரு, பாஜகல டயோசிஸ்ல கூட பொறுப்புல இருந்தாரு, தீவிர பாஜக. அவரை மாதிரி ஒரு சிறுபான்மையினருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா இந்த தொகுதிக்குள்ள இந்துக்கள் ஓட்டையும் வாங்கியிருக்க முடியும், சிறுபான்மையினர் ஓட்டையும் வாங்கியிருக்க முடியும், பாஜக ரேஸ்ல இருந்திருக்கும், முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கும். ஆனா பாஜகல தவறான காய் நகரத்தினால நந்தினி வேட்பாளர் ஆயிட்டாங்க. நந்தினி வேட்பாளர் ஆனதுனால இங்க வந்து செல்ஃப் எடுக்காம ரொம்ப கஷ்டப்படுது பாஜக அப்படிங்கக்கூடிய விமர்சனத்தை கட்சியினர் முன்வைக்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு சின்னத்துக்கு தான் ஓட்டு அப்படிங்கறதுனால இந்த எதிர்ப்புகளை எல்லாம் நீந்தி ஈஸியா அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அதிருப்திகளை கட்சியினர் மத்தியில நந்தினியும் சமாளிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடிய வேட்பாளர் ராணி. அந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில ஒரு மிகப்பெரிய தனித்த வரலாறு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருது. ரொம்ப குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றா திமுகவை ஆட்சி கட்டிலே கொண்டு வந்துட்டார். அதுல இருந்து ஆரம்பித்து நீண்ட நெடிய காலமா இத்தனை ஆண்டு காலமா தமிழ்நாட்டுல இருதுருவ அரசியல் தான், திமுகவா அதிமுகவான்னு தான் ஆட்சி கட்டில இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில அன்றைய நாள்ல இருந்து இன்றைக்கு வர திமுகவும் ஜெயிச்சதில்ல, அதிமுகவும் ஜெயிச்சதில்ல. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பெரிய கூட்டணி பலமும் இல்லாம அதிமுக சார்பில் ராணி களமிறங்கியிருக்காங்க. அவங்களும் தீவிரமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ராணியினுடைய நம்பிக்கைகள் சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா அங்க இருக்க அவங்க ராணி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏராளமான சுய உதவி குழுக்கள் அமைச்சு அதற்கு பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குகள் தனக்கு சாதகமா அமையும் அப்படின்னு நம்புறாங்க ஒன்று. இன்னொன்று அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, காங்கிரஸ் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர், பாஜக நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் நாயர் சமூகத்தை சேர்ந்தவர். பிரதான அரசியல் கட்சிகள்ல தான் மட்டும்தான் நாடார் சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால நாடார் சமூக மக்கள் கிட்ட தன்னால ஈஸியா அணுக முடியும், தனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனா அந்த தொகுதியினுடைய கல்ச்சர் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கிற கலாச்சாரம் நிறைந்தவர்கள் மண் அப்படிங்கிறதுனால அதுவுமே கூட காங்கிரஸ் வேட்பாளருக்கு சாதகமா இருக்கிறதா தான் நம்மளால புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அடுத்ததா பார்த்தா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஜெமினி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணை வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. யார் இந்த ஜெமினி அப்படிங்கிறதுல பார்த்தா இந்த நான்கு வேட்பாளர்கள்ல கவனம் குவிக்கக்கூடிய வேட்பாளரே ஜெமினி தான். காரணம் என்னன்னா அவங்களுடைய கணவர் சேவியர் குமார் போக்குவரத்து கழகத்துல பணியாளரா இருந்தாரு. சில வாரங்களுக்கு முன்பு ஒரு திருச்சபையில நடைபெற்ற வரவு செலவு கணக்குகள் குறித்து ஒரு கணக்கை போய் கேட்கிறாரு. மேடை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அங்க பங்கு தந்தையினுடைய அந்த இல்லத்துல போய் கணக்கு கேட்கிறாரு. அப்ப ஏற்பட்ட ஒரு தகராறுல பங்கு தந்தை எப்படி கணக்கு கேட்கலாம் அப்படிங்கறதுடைய பேர்ல அந்த பங்கு தந்தை, திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் இவங்க எல்லாம் சேர்ந்து அவரை துள்ள துடிக்க அடித்து கொலை செய்யப்பட்டார் சேவியர் குமார். அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அவருடைய மரணத்தை தொடர்ந்து சீமானே களத்துக்கு வந்து போராடினாரு, நீதி கேட்டு நெடும்பயணம் எல்லாம் போனாரு. அவருடைய மனைவியான ஜெமினி ஆசிரியரை தான் இங்க வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம கன்னியாகுமரி மாவட்டத்துல கணிசமான அளவுக்கு கனிம வள கொள்ளை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் வழியா கனிமங்கள் போய்கிட்டு இருக்கு. இதுல அதிகமான அளவுக்கு முறைகேடுகள் நடக்கிறதா சொல்லி தொடர்ந்து மக்கள் களத்துல இறங்கி போராடின கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கவனம் குவிச்சிருக்கு. அவங்களும் ஜெமினி அப்படிங்கக்கூடிய வேட்பாளரை களத்துல இறக்கியிருக்காங்க. அப்படின்னா நான்கு முனை போட்டியில யாருக்கு சாதகமா இருக்கும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நாம் தமிழரும் நிறைய காய் நகர்த்தல்களை செஞ்சாலும் நிறைய களப்பணிகள் செஞ்சாலும் ரெண்டு பேரும் இந்த தேர்தலில் வெறும் பார்வையாளரா மட்டும்தான் இருக்காங்க. நேரடி போட்டிங்கிறது காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் இருக்கு. தேசிய கட்சியினுடைய கோட்டை தான் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி. அங்க நடந்து முடிந்த ஒரு பதினைந்து தேர்தல் முடிவுகளை நீங்க எடுத்து பார்த்தாலே பத்து முறை காங்கிரஸ் கட்சியும் ஐந்து முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளவு வலுவான தேசிய கட்சிகளுடைய கோட்டை. இப்ப அங்க கொஞ்சம் இடதுசாரி இயக்கங்கள் பலவீனப்பட்டு பாஜக கொஞ்சம் வலுவா வளர்ந்துட்டு வருது. சோ இங்க இடதுசாரிகளும் காங்கிரசும் சேர்ந்தே கைகோர்த்திருக்கிறதுனால விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில இப்போதே நம்முடைய கணிப்புப்படி சற்று ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்தாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல காங்கிரஸ் கட்சி முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. பார்க்கலாம், காலமும் நேரமும் இன்னும் இருக்கிறது. தேர்தல் களமும் சூழலும் எப்படி மாறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.